நான் பார்த்த வகையில் மனிதர்களில் இரண்டு வகை உண்டு. வைத்து கொண்டு இல்லாதது போல் நடிப்பது, இல்லாவிட்டாலும் இருப்பது போல் நடிப்பது. பிடிக்காததை கொடுத்து சிரிக்க சொல்கிறது உறவுகள். பிடித்ததை பறித்து கொண்டு அழ வைக்கிறான் கடவுள். எவ்வளவு போராடினாலும் வலியையும் அவமானத்தையும் மட்டுமே தருகிறது வாழ்க்கை. நான் இருக்கேன் உனக்கு, இந்த வார்த்தை அழவும் வைக்கும், அளவில்லா மகிழ்ச்சியும் தரும். சில பேர் எனக்கு பின்னால் பேச காரணம், என்னிடம் நேரா பேசினால் தரமான பதில் என்னிடம் நிச்சயம் இருக்கும் எனதான். ஏங்கிய மனதை விட தாங்கிய மனதிற்கே பலம் அதிகம். ஏங்கிய மனம் விட்டு சென்றாலும் தாங்கிய மனம் எப்போதும் அன்பையும் நினைவுகளையும் சுமந்து கொண்டே இருக்கும். கோபத்தை காட்டி கூட ஒரு மனதை காயப்படுத்திவிடு, ஆனால் அன்பை காட்டி யாரையும் ஏமாற்றி விடாதே. அதை யாராலும் குணப்படுத்த முடியாது. வாழ்க்கையில் பிடித்தது எல்லாமே கிடைப்பதும் இல்லை, கிடைத்த எல்லாவற்றையும் பிடித்தது போல் மாற்றவும் முடிவதில்லை. ஆனாலும் வாழ்கிறோம், ஆயுள் முடியும் வரை வாழ வேண்டும் என்பதற்காக. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சந்தோஷ பூக்கள் என் வாழ்விலும் பூத்தது உண்டு. அந்த மணத்தை நுகரும் முன்னே பறிக்கப்பட்டு விட்டது. மீண்டும் எப்போது மலர்ந்து வாசம் வீசுமோ? வாழ்க்கையில் அதிகம் பேசாதீர்கள், இல்லையெனில் வேண்டியவர்க்கு கூட வேண்டாதவர்கள் ஆகிவிடுவீர்கள். ஓர் உறவு நம்மிடம் மன்றாடுகிறது என்றால் வேறு போக்கிடம் இல்லாமல் இல்லை, நம்மை இழக்க மனமில்லாமல் தான். பிறரை பற்றிய தவறான கருத்துக்களை பகிர்வதில் இருக்கும் எண்ணம் நல்ல தகவல்களை பகிர்வதில் பலருக்கு இருப்பதில்லை. தேதி போல உங்கள் கவலைகளை தினமும் கிழித்து எறிந்து விடுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கானதாக எண்ணி புதியதாய் வாழுங்கள். வருமானம் இல்லாத வாழ்க்கையை விட தன்மானம் இல்லாத வாழ்க்கையே அவமானம். அத்தனை சுலபமில்லை இந்த வாழ்க்கை. போலி மனிதர்கள் சிலர், புறம் பேசுபவர்கள் சிலர், உள்ளொன்று வைத்து வெளியொன்று சொல்பவர்கள் சிலர். இவர்களுக்கு மத்தியில் வாழ்வது விடை தேடும் பயணம் தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரிவதில்லை, பலருக்கு வினாவே புரிவதில்லை.
உலகம் எப்போதும் உன் திறமைகளை புரிந்து கொள்ளும் வரையில் புண்படுத்தும், உணர்ந்து கொள்ளும் வரையில் உதாசீனப்படுத்தும். வருந்தினாலும் தொடர்ந்து செல், எல்லாம் மாறிவிடும். எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாது போல் இருந்து விடுங்கள். அந்த பண்பு தான் உங்களை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். புயலும் கோபமும் ஒன்றுதான். வீசும் போதும் பேசும் போதும் ஒன்றும் தெரியாது. அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் சேதம் என்னவென்று. வாழ்க்கைக்கு தேவை பணமோ பொருளோ அல்ல, புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காத மற்றும் விட்டு விலகாத உண்மையான அன்பு மட்டுமே. நீச்சல் தெரிந்தவனுக்கு ஆழம் என்றும் பெரிதாக தெரிவதில்லை. வாழ்க்கையை நேசித்தவனுக்கு பிரச்சனைகள் என்றும் பெரிதாக தெரிவதில்லை. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.